Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். தண்ணி ரொம்ப சிறப்பான ஒரு பானம்னு சொல்லலாங்க. இந்த தண்ணீரை தாகத்தை தணிக்கிறது மட்டும் இல்லாம உடம்புல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு தரக்கூடியதுதான். தினமும் அதிகாலையில வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பல நோய்கள்ல இருந்து விடுபடலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? பொதுவாகவே உடம்புல ஏற்படக்கூடிய நோயானது வயிற்றுல தான் உற்பத்தி ஆகுது. அதனால வயிற்றை சுத்தமா வச்சுக்கிட்டோம்னா நோய் வராம தடுத்துக்கலாம். அதுக்கு தண்ணி தான் ரொம்பவும் உதவியா இருக்கும். இப்படி வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிற முறையானது ஜப்பான்ல இருந்து வந்தது. ஜப்பானிய மக்கள் தான் தினமும் காலையில முகத்தை கழுவுனோன்னா பற்களை கூட துலக்காம நாலு டம்ளர் தண்ணியை எடுத்து குடிப்பாங்க. அப்படி குடிச்சதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இதுக்கு பேர் தான் தண்ணீர் தெரப்பி. இதனாலதான் ஜப்பானிய மக்கள் எப்பவுமே சுறுசுறுப்போடையும் ஆரோக்கியமாவும் இருக்காங்க. இங்க அதிகாலையில எழுந்ததுமே வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதுனால என்ன நன்மைகள்லாம் கிடைக்கும்னு இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். குடல் சுத்தமாகும். அதிகாலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளை முதன்மையானது அப்படின்னா குடல் சுத்தமாகுங்க. அதுக்கு தண்ணி குடிச்ச உடனேயே கொஞ்ச நேரத்துல மலம் கழிக்கணும். இப்படி தினமும் தவறாம மலம் கழிச்சாலே உடம்புல இருக்கக்கூடிய கழிவானது முற்றிலுமா வெளியேறிடும், நச்சுக்களை வெளியேற்றிவிடும். தண்ணியானது உடலுடைய மூளை முடுக்குகளை தங்கி இருக்கக்கூடிய நச்சுக்களை சிறுநீர் மூலமா வெளியேற்றிடும். இதனால உடலானது நச்சுக்களோடு இருந்து சுத்தமாக இருக்கும். பசியை தூண்டும். தண்ணீரை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளும் நச்சுகளும் வெளியேறி சீக்கிரமா பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். தலைவலியை தடுக்கும். பெரும்பாலான பேருக்கு உடம்புல நீர்ச்சத்து குறைவாக இருக்கிறதுனால தலைவலி அடிக்கடி ஏற்படும். இந்த மாதிரி இருக்கவங்க தினமும் அதிகாலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடலுடைய நீர் சத்து அதிகரிச்சு தலைவலியானது குறையும். அல்சரை தடுக்கும். காலையில சாப்பிடாம ஆபீஸ்க்கு போறவங்க டெய்லி அதிகாலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அல்சர் ஏற்படாம நீங்க தடுத்துக்கலாம்.
Tamil T V dot com.
Metabolism அதிகரிக்கும். காலையில வெறும் வயிற்றுல வெது வெதுப்பான நீரை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடலுடைய மெட்டபாலிச விகிதமானது இருபத்தி நாலு சதவீதம் அதிகரிக்கும். இதனால சாப்பிடக்கூடிய சாப்பாடானது சீக்கிரமா செரிமானம் அடைஞ்சிடும். இரத்த செல்கள் உற்பத்தியாகும். வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதுனால இரத்த சிவப்பணுக்களுடைய வளர்ச்சியானது அதிகரிச்சு ரத்தமானது அதிகப்படியான ஆக்சிஜனை கொண்டிருக்கனால உடலானது எனர்ஜியோட இருக்கும். எடையை குறைக்க உதவும். எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அதிகாலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புல தங்கி இருக்கக்கூடிய நச்சுக்களோட உடலுடைய மெட்டபாலிசமும் அதிகரிக்கிறதுனால தேவையில்லாத கொழுப்பு கரைஞ்சு வெளியேறி உடல் எடையை குறைக்க உதவியா இருக்கும்.
பொலிவான சருமத்தை கொடுக்கும். குடல் வந்து சுத்தமா இல்லைன்னா முகத்துல பருக்கள் வர ஆரம்பிச்சிடும். இப்படி பருக்கள் வந்தாலே சருமமானது அழகு இழந்துடும். அதனாலதான் தினமும் தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா குடல் இயக்கம் சீரா நடந்து முகப்பருக்களின்றி பொலிவோட இருக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்கும். உடலுக்கு மிகவும் இன்றியமையாததுன்னா தண்ணி. இந்த தண்ணியை வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால உடலுடைய நோய் எதிர்ப்பு மண்டலமானது வலுவடைஞ்சு நோய்கள் உடலை தாக்காதவாறு பாதுகாக்கும். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான இன்னும் பல எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.